வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். மத்திய அரசின் சாதனைகளை முன்னிறுத்தி பிஜேபி தலைமையிலான கூட்டணி மக்களவைத் தேர்தலை எதிர்கொள்ளும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். திரிபுராவில் பழங்குடியினரின் பிரச்சினைக்கு தீர்வு காண வகை செய்யும் முத்தரப்பு ஒப்பந்தம் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா முன்னிலையில் நேற்று புதுதில்லியில் கையெழுத்தானது. தமிழகத்தில் பதிவுத்துறை வருவாய் புதிய சாதனை அளவை எட்டியுள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. பாகிஸ்தான் பிரதமரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் இன்று நடைபெறுகிறது. உலக தரவரிசைக்கான பாரா வில்வித்தை போட்டி துபாயில் தொடங்கியது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் அனைத்து மத்திய அமைச்சர்களும் பங்கேற்கும் கூட்டம் இன்று புதுதில்லியில் நடைபெறுகிறது. மக்களவைத் தேர்தலில் மேற்கொள்ள வேண்டிய அணுகுமுறைகள் குறித்து இக்கூட்டத்தில் விவாதிக்கப்பட உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதற்கிடையே மத்திய அரசின் சாதனைகளை முன்னிறுத்தி பிஜேபியின் தேசிய ஜனநாயக கூட்டணி மக்களவைத் தேர்தலை எதிர்கொள்ள உள்ளதாக திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், மக்களவைத் தேர்தலுக்கான முதலாவது வேட்பாளர் பட்டியலை பிஜேபி வெளியிட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். சிறந்த நிர்வாகத்தை உறுதி செய்தது, திட்டங்களின் பலன்கள் அனைத்து தரப்பினரையும் சென்றடைந்தது போன்றவற்றை பிஜேபி இந்த தேர்தலில் எடுத்துரைக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வதற்கான நடவடிக்கைகளுக்கு வலு சேர்க்கும் வகையில் பிஜேபி தலைமையிலான கூட்டணிக்கு மக்கள் ஆதரவு இருக்கும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலில் வாரணாசி தொகுதியிலிருந்து தாம் மீண்டும் போட்டியிட உள்ளதை சுட்டிக்காட்டியுள்ள அவர், அந்த தொகுதியின் வளர்ச்சிக்காக கடந்த 10 ஆண்டுகளில் பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கைகள் தொடரும் என்றும் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ராஷ்டிரிய லோக்தள் கட்சி பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்துள்ளது. நேற்று புதுதில்லியில் பிஜேபி தலைவர் திரு ஜே பி நட்டா, உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா முன்னிலையில் ராஷ்டிரிய லோக்தள் தலைவர் திரு ஜெயந்த் சிங் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மக்களவைத் தேர்தலில் பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 400க்கும் கூடுதலான இடங்களை கைப்பற்றும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதற்கான நடவடிக்கைகளுக்கு துணை நிற்கும் வகையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தமது கட்சி இணைந்துள்ளதாக திரு ஜெயந்த் சிங் தெரிவித்தார். திரிபுராவில் பழங்குடியினரின் பிரச்சினைக்கு தீர்வு காண வகை செய்யும் முத்தரப்பு ஒப்பந்தம் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா முன்னிலையில் நேற்று புதுதில்லியில் கையெழுத்தானது. திரிபுரா அரசு, மத்திய அரசு மற்றும் திப்ரமோத்தா கட்சி இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளன. இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானது திரிபுராவுக்கு வரலாற்று சிறப்புமிக்க நாள் என்று திரு அமித் ஷா கூறியுள்ளார்.
மருத்துவ ஆராய்ச்சிப் பணிகளுக்கான நிதி ஒதுக்கீடு 4 மடங்கு அதிகரிக்கப்பட்டுள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். நேற்று புதுதில்லியில் நடைபெற்ற இந்திய மருத்துவ ஆராய்ச்சிக் குழுமத்தின் நிர்வாகக் குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார். சுகாதார பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதில் இந்த ஆராய்ச்சிக் குழுமத்தின் பங்கு இன்றியமையாதது என்று அவர் தெரிவித்தார். மருத்துவ துறைசார் புத்தொழில் நிறுவனங்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட வேண்டும் என்றும் திரு மன்சுக் மாண்டவியா கூறினார். உலக வர்த்தக அமைப்பின் அமைச்சர்கள் நிலையிலான பேச்சுகள் திருப்தி அளிப்பதாக உள்ளது என்று மத்திய தொழில் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். அபுதாபியில் 5 நாட்கள் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பங்கேற்ற அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில் இவ்வாறு கூறினார். விவசாயிகள் மற்றும் மீனவர்களின் நலனை பாதுகாப்பதில் இந்தியா உறுதியுடன் இருப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். கலங்கரை விளக்க புகைப்பட கண்காட்சியை மத்திய அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் இன்று புதுதில்லியில் தொடங்கி வைக்கிறார். 4 நாட்கள் நடைபெறவுள்ள இந்த புகைப்பட கண்காட்சியில் நாட்டில் உள்ள முக்கிய கலங்கரை விளக்கங்களின் சிறப்பை எடுத்துரைக்கும் 100 புகைப்படங்கள் இடம்பெற்றுள்ளன. கலங்கரை விளக்க சுற்றுலாவை ஊக்கமளிக்கும் வகையில் இந்த கண்காட்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் கல்வித்துறை வளர்ச்சிக்கான பல்வேறு திட்டங்களை அம்மாநில முதலமைச்சர் திரு யோகி ஆதித்யநாத் இன்று தொடங்கி வைக்கிறார். கோரக்பூரில் நடைபெறவுள்ள நிகழ்ச்சியில் 167 பள்ளிகளில் நவீன வகுப்பறைகள் திட்டத்தை அவர் தொடங்கி வைக்கிறார். நறுமணப் பொருட்கள் தொடர்பான சர்வதேச மாநாடு இன்று குர்கானில் தொடங்குகிறது. பல்வேறு அமர்வுகளில் நறுமணப் பொருட்களுக்கான வர்த்தக வாய்ப்புகள் குறித்து இதில் விவாதிக்கப்படவுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மக்களவைத் தேர்தல் 2024 சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் மக்களவைத் தொகுதிகள் குறித்த கண்ணோட்டம். மக்களவைத் தொகுதிகள் குறித்த விவரங்களை முழுமையாக வழங்கும் இந்த நிகழ்ச்சி இரவு மணி 8:05 முதல் 8:20 வரை நாள்தோறும் இதே அலைவரிசையில் ஒலிபரப்பாகிறது. உங்கள் தொகுதி குறித்த விவரங்களை அறிந்து கொள்ள உதவும் இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
நாடு முழுவதும் 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்கும் சிறப்பு முகாம் இன்று நடைபெறுகிறது. இதற்கான விரிவான ஏற்பாடுகளை மாநில அரசுகள் செய்துள்ளன. தமிழகத்தில் 57 லட்சத்திற்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்கப்பட உள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் தெரிவித்தார்.
தமிழ்நாடு முழுவதிலும் போலியோ சொட்டு மருந்து அளிக்கும் நிகழ்வுகள் இந்த ஆண்டும் நடத்தப்படவிருக்கிறது. போலியோ என்கின்ற இந்த இளம்பிள்ளை வாத நோய்க்கு உலகம் முழுவதும் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் போலியோ இல்லாத தமிழ்நாடு என்கின்ற இலக்கு தொடர்ந்து இருந்து வருகிறது. அந்த பாதிப்புகளை அறவே இல்லாமல் ஆக்குவதற்கு 5 வயதுக்குட்பட்ட 57,84,000 குழந்தைகள் பயன்பெறுகிற வகையில் இந்த முகாம்கள் நடத்தப்படவிருக்கிறது. எனவே 100% போலியோ சொட்டு மருந்து போட்டுக் கொள்வதை உறுதிப்படுத்திட வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகின்றோம்.
தமிழகத்தில் பதிவுத்துறை வருவாய் புதிய சாதனை அளவை எட்டியுள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. கடந்த மாதத்தில் மட்டும் 1812 கோடி ரூபாய் வருவாயை பதிவுத்துறை ஈட்டியுள்ளதாக அத்துறை செயலர் திருமதி ஜோதி நிர்மலாசாமி கூறியுள்ளார். இது தொடர்பாக வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இது கடந்த நிதியாண்டின் இதே காலகட்டத்துடன் ஒப்பிடுகையில் 218 கோடி ரூபாய் அதிகமாகும் என்று தெரிவித்துள்ளார். நடப்பு நிதியாண்டில் இதுவரை 16,653 கோடி ரூபாய் வருவாய் ஈட்டப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இது கடந்த நிதியாண்டுடன் ஒப்பிடுகையில் 7.57% அதிகமாகும் என்றும் திருமதி ஜோதி நிர்மலாசாமி தெரிவித்துள்ளார். பாகிஸ்தான் பிரதமரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் இன்று நடைபெறுகிறது. PML-N மற்றும் PPP ஆதரவுடன் திரு ஷெபாஸ் ஷெரீப்பும், பாகிஸ்தான் தெஹ்ரீக் இன்சாப் சார்பில் உமர் அய்யூப்பும் இப்பதவிக்கு வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர். 336 உறுப்பினர்களை கொண்ட அந்நாட்டின் நாடாளுமன்றத்தில் 169 வாக்குகளை பெறுபவர் இந்த தேர்தலில் வெற்றி பெறுவார். PML-N கூட்டணிக்கு 200க்கும் மேற்பட்ட உறுப்பினர்களின் ஆதரவு இருப்பதாக கூறியுள்ளது. ஈரான் நாடாளுமன்றத்திற்கு நடைபெற்ற தேர்தலில் 40% வாக்குகள் பதிவாகியுள்ளன. 299 உறுப்பினர்களை கொண்ட அந்நாட்டின் நாடாளுமன்றத்திற்கு நடைபெற்ற தேர்தலில் 15,000க்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். வாக்கு எண்ணிக்கை தற்போது நடைபெற்று வருவதாக ஏஜென்சி செய்திகள் தெரிவிக்கின்றன. பங்களாதேஷில் 3 தீவிரவாதிகளை அந்நாட்டு காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். டாக்கா மாநிலத்திற்குட்பட்ட நாராயண்கஞ்ச் மாவட்டத்தில் இவர்கள் கைது செய்யப்பட்டதாக அதிகாரிகள் கூறியுள்ளனர். தடை செய்யப்பட்ட அன்சார் அல் இஸ்லாம் அமைப்பைச் சேர்ந்தவர்கள் இவர்கள் என்று காவல்துறையினர் கூறியுள்ளனர். உலக தரவரிசைக்கான பாரா வில்வித்தை போட்டி துபாயில் தொடங்கியுள்ளது. இந்தியாவின் சார்பில் ராகேஷ்குமார் மற்றும் ஷீதல் தேவி உள்ளிட்டோர் இதில் பங்கேற்றுள்ளனர். நெதர்லாந்து ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ரவுனக் சௌஹான் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் 19-21, 21-19, 21-17 என்ற செட் கணக்கில் மலேசியாவின் கே எஸ் குவானை வென்றார். மற்றொரு ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் பிரணவ் ராவ் நாகலிங்கம் 21-17, 21-15 என்ற செட் கணக்கில் தாய்லாந்தின் பச்சரிகாத்தை வென்று காலிறுதிக்கு முன்னேறினார். சீனாவின் ஷென்செனில் நடைபெற்று வரும் சர்வதேச செஸ் போட்டியின் மூன்றாவது சுற்றில் இந்தியாவின் அர்ஜுன் எரிகைசி நெதர்லாந்தின் அனீஸ் கிரிரியை வென்றார். ரஞ்சி கோப்பை கிரிக்கெட் போட்டியின் மும்பைக்கு எதிரான அரையிறுதி ஆட்டத்தில் தமிழக அணி முதல் இன்னிங்ஸில் 146 ரனுக்கு ஆட்டமிழந்தது. மும்பையில் நேற்று தொடங்கிய இப்போட்டியில் டாஸ் வென்று முதலில் பேட் செய்த தமிழக அணி தொடக்கம் முதலே விக்கெட்டுகளை இழக்கத் தொடங்கியது. அதிகபட்சமாக விஜயசங்கர் 44 ரன் எடுத்தார். வாஷிங்டன் சுந்தர் 43 ரனுக்கு ஆட்டமிழந்தார். எஞ்சியவர்கள் சொற்ப ரனுக்கு விக்கெட்டுகளை பறிகொடுத்தனர். இதனைத் தொடர்ந்து முதல் இன்னிங்ஸை ஆடிய மும்பை ஆட்ட நேர இறுதியில் 2 விக்கெட் இழப்பிற்கு 45 ரன் எடுத்துள்ளது.
முசீர் கான் 24 ரன்னுடனும் மோஹித் அவஸ்தி 1 ரன்னுடனும் களத்தில் உள்ளனர். மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் மும்பை அணி 7 விக்கெட் வித்தியாசத்தில் பெங்களூரு அணியை வென்றது. பெங்களூருவில் நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்ற மும்பை அணி முதலில் பந்து வீச தீர்மானித்தது. இதையடுத்து பேட் செய்த பெங்களூரு அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 6 விக்கெட் இழப்பிற்கு 131 ரன் எடுத்தது. பின்னர் பேட் செய்த மும்பை அணி 15.1 ஓவரில் 3 விக்கெட் இழப்பிற்கு 133 ரன் எடுத்து வெற்றி பெற்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மத்திய அரசின் சாதனைகளை முன்னிறுத்தி பிஜேபி தலைமையிலான கூட்டணி மக்களவைத் தேர்தலை எதிர்கொள்ளும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். திரிபுராவில் பழங்குடியினரின் பிரச்சினைக்கு தீர்வு காண வகை செய்யும் முத்தரப்பு ஒப்பந்தம் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா முன்னிலையில் நேற்று புதுதில்லியில் கையெழுத்தானது. தமிழகத்தில் பதிவுத்துறை வருவாய் புதிய சாதனை அளவை எட்டியுள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. பாகிஸ்தான் பிரதமரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் இன்று நடைபெறுகிறது. உலக தரவரிசைக்கான பாரா வில்வித்தை போட்டி துபாயில் தொடங்கியது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.